சார்லஸ் அண்ணன் அவர்கள் வந்து விசிகாவினுடைய ஒரு முக்கியமான தீவிரமான ஒரு தொண்டர் என்று சொல்லலாம். விசிகாவினுடைய தொண்டர் என்று சொல்லும் பொழுது அநேகர் என்ன நினைச்சிருவாங்கன்னா, பட்டியலின சமூகத்தினுடைய கட்சிக்கான தொண்டர் அப்படின்னு நினைச்சிருவாங்க. அது உண்மை கிடையாது. விசிகா என்பதே சமூக நீதியினுடைய கொள்கையின் அடிப்படையில இயங்குகிற ஒரு கட்சி, ஒரு இயக்கம். அந்த கட்சியில வந்து அண்ணன் வந்து சமூக நீதி கொள்கையை மிகவும் உள்வாங்கியவர். இங்க தூத்துக்குடி பகுதியில இத்தனை நாட்களா இந்த பட்டியலின சமூகத்துக்கும் மற்ற எந்த சமூகத்திற்கும் மனித மாண்புக்கு எதிரான செயல்கள் நடக்கும் பொழுது அந்த இடத்துல உடனடியா சார்லஸ் அண்ணன் நம்ம பார்க்கலாம். மிகவும் அந்த மக்களுக்காக உண்மையாகவும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் போராடக்கூடிய உண்மையான சமூக நீதி போராளி. இவருக்கு எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவர்கள் இந்த பொறுப்பை கொடுத்தது மிகவும் சரியான ஒரு காரியம்தான். இன்றைக்கு விசிகாவினுடைய வளர்ச்சி ஓரளவு தடைபட்டு கொண்டிருப்பதற்கு முக்கியமான காரணம் விசிகாவினுடைய தொண்டர்கள் தான். இன்றைக்கு இவர்களை போன்றவர்களுக்கு இப்படிப்பட்ட பதவிகளை, அதாவது இந்த பொறுப்புகளை கொடுக்கும் பொழுது இவர்கள் விசிகா என்கிற சமூக நீதி கட்சியினுடைய கொள்கையை பரப்புகின்ற, அந்த கொள்கையின்படி நடக்கின்ற உண்மையான அர்ப்பணிப்பு உள்ளவர்கள் என்பதை இங்க நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம இதன் மூலியமாக அந்த இவர் எந்த இடத்துல பொறுப்பேற்றிருக்கிறாரோ அந்த பகுதி மக்களுக்கும், ஏற்கனவே தூத்துக்குடி மக்களுக்கு சட்ட ரீதியிலையும் மற்ற எல்லா ரீதியிலையும் உழைத்துக் கொண்டிருக்கிற அன்பு தோழர் சார்லஸ் அவர்கள் இனி அந்த பதவி அந்த அந்த இடத்திற்கு ஏற்றார் போல அந்த இடத்து மக்களுக்காகவும் உண்மையிலே அண்ணன் திருமா அவர்களுடைய வாரிசு என்று தமிழகத்தில் விசிகாவில் அநேகர் இருக்கிறார்கள். அதில் தூத்துக்குடி பகுதியில் அண்ணனும் அன்பு சகோதரர் சார்லஸ் அவர்களும் ஒரு அண்ணன் திருமா அவர்களுடைய வழித்தோன்றலான வாரிசுதான் என்பதை இங்கே தெரியப்படுத்திக் கொள்கிறேன். விசிகா உண்மையில் விடுதலை சிறுத்தை கட்சி தமிழகத்திற்கான சரியான ஒரு சமூக நீதி கட்சி என்பதையும் இங்கே மறுபடி சொல்ல ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் இன்றைய காலச்சூழலில் தமிழகத்தில் ஜாதி வெறியர்களும் மத வெறியர்களும் என்னென்னமோ விஷயங்களை கட்டமைத்து தமிழகத்தில் ஒரு ஆட்சி மாற்றத்தை விரும்பி கொண்டு இருக்கிறார்கள். காரணம், இன்றைக்கு வந்து யார் ஆட்சியில் அமர்ந்தாலும் ஆட்சி செய்தாலும் தமிழகத்தில் அனைத்து மக்களுக்கும், குறிப்பாக பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிற மக்களுக்கு அநீதிதான் நடந்திருக்கிறது. ஏடிஎம்கே பிரிவில் ஆட்சி செய்யும் பொழுது திமுக அதற்கு எதிரான குரல்களையும், திமுக ஆட்சி செய்யும் பொழுது சங்க பரிவார அமைப்புகளும் இன்னும் சாதி வெறிய கூட்டங்களும் திமுகவுக்கு எதிரான விஷயங்களை பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது அதை தொடர்ந்து எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா மட்டும்தான் சமூக நீதி பாதையிலே நின்று அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவருடைய கொள்கையாகிய சமூக நீதி. இன்றைக்கு அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் இல்லை என்றால் தமிழகம் ஒரு நாசகரமான இடமாக மாறிவிடும்.
இன்றைக்கு அனைத்து சமூகத்திற்குமான ஒரு சமூக நீதி கட்சி விசிகா விடுதலை சிறுத்தை கட்சி. அந்த கட்சியில் பொறுப்பு கொடுத்திருக்கிற அன்பு தோழர் சார்லஸ் அவர்களும் அந்த இதுக்கு ஏற்ற ஒரு தோழர் என்பதை மறுபடி சொல்லி, அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்களுக்கும் இதற்கு பரிந்துரை செய்த அனைத்து தோழர்களுக்கும் என் மனதார நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, அன்பு அண்ணன் சார்லஸ் அவர்களுக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.